இந்தியாவில் பல தொல்லியல் ஆய்வுகள் நடந்திருக்கு. இப்போ சரஸ்வதி ரிவரை பற்றி ஆராய்வதற்காக மத்திய அரசு, நடப்பு அரசு ஒரு குழு அமைச்சது. ஒரு குறிப்பிட்ட ட்ரை பண்ண, அதாவது உலர்ந்து போன ஆற்றை காட்டி இதுதான் சரஸ்வதினாரு. ஆனா அதை மறுத்தாங்க. இப்போ ஆப்கானிஸ்தான்ல இருக்கிற ஒரு நதி தான் பழைய சரஸ்வதின்னு நிறுவப்பட்டது. இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய அறிஞர்களும் தொல்லியல் மேதைகளும் சொல்ல வேண்டிய ஒரு விஷயங்க. நம்ம மேலிருந்து வாரியாக தான் இதை பத்தி பேச முடியும். அவ்வளவு தூரம் நமக்கு நாலேஜ் கிடையாது. இதுல இருக்கிற அரசியலை நம்ம பேச முடியும். அப்ப அரசியல் என்ன? அரசியல் வந்து திமுக தன் ஓட்டு வங்கி, அது தன் ஓட்டு வங்கிங்கிறது திருப்பி அகைன் பழைய அந்த 1967 எங்க கல்லூரி காலகட்ட ஓட்டு வங்கியை தான் அவங்க வந்து பராமரிக்கிறாங்க. அதுல இருந்து தான் அதிமுக வருது 1972. அதிமுக திராவிட ஓட்டு வங்கியின் ஒரு பகுதியை தான் எம்ஜிஆர் அவர்கள் எடுத்தார்கள். அதை தான் ஜெயலலிதா அவர்களும் பராமரிச்சாங்க. ஸோ முழு திராவிட ஓட்டு வங்கி ரெண்டா பிளவுபட்டது 72ல, திமுக அதிமுக. இப்ப திமுக அந்த பழைய திராவிட ஓட்டு வங்கியை தன்னகத்தை கொண்டு வரணும்னு அது அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. எல்லா வகையிலையும் பாத்தீங்கன்னா அந்த கல்ச்சுரல் வார அவங்க ஷார்பன் பண்ணிட்டே வராங்க. அதிமுக அதுல வந்து கொஞ்சம் குழம்புது. அவங்களுக்கு என்ன பண்ணு தெரியல. என்ன காரணம்னா அவங்க பிஜேபியோட அந்த கூட்டம், இப்ப மாஃபாயினா அவர் பழைய பிஜேபி தானங்க, பிஜேபியில இருந்தா வந்தாரு. அப்ப அந்த பிஜேபி அவங்களோட, அவரு உண்மையிலேயே அவர் பாரத நாகரிகம் தான் சொன்னாரு. அதெல்லாம் சரிதான். அவர் கீழடி பாரத நாகரிகம் தான் சொன்னாரு. அவர்கிட்ட கேட்டா என்ன சொல்லுவாருன்னா, இந்தியாவில் தானங்க கீழடி இருக்கு, அப்போ வந்து இந்திய நாகரிகம் தானே அவரு விளக்கம் சொல்லுவார்.